முதல்ல வந்து பப்ளிக் வந்து கமெண்ட் போடாம இருந்தாங்க. ஏன்னா கமெண்ட் போட்டாங்கன்னா டிவிகே தொண்டர்கள் வந்து இருக்கிற எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சு ஆபாசத்தின் உச்சத்துல போட்டு தாக்குறாங்க. ஓகேவா? அதுல வந்து ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு, அதாவது ஏர்போர்ட்ல இருந்து நீங்க அந்த ஊருக்கு போயிட்டு நாமக்கல் போயிட்டு அங்கிருந்து கரூருக்கு வர்றதுக்கு ஏழு ஹவர் எட்டு ஹவர் எடுத்துக்கிறீங்க, ஆனா தப்பிச்சு போகும்போது முக்கால் மணி நேரத்துல போயிட்டீங்களா எப்படின்னு ஒரு மீம்ஸ் போட்டிருக்கிறாரு. அதை பாத்தீங்களா?
ஆமா ஆமா, அது பார்த்தேன் சார். அது ஒரு உண்மையா, ஏன்னா அந்த இன்சிடென்ட்டுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா விஜய் வந்து ரொம்ப லேட்டா வந்தாருன்றதுதான் எல்லாருமே சொல்றாங்க.
ம்.
ஸோ அந்த லேட்டா வரும்போது நிறைய பேர் எங்களுக்கு போதும் நாங்க கிளம்புறோம்னு சொன்னவங்கள அங்க விடல, இருங்க இருங்க விஜய் வந்துருவாரு, இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவாரு, ஒன் ஹவர்ல வந்துருவாருன்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அவங்க பாவம் சாப்பாடு இல்லாம தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம இல்ல.
அட பேசிக் நீட்ஸ் குடிக்க தண்ணி கொடுத்துருக்கலாம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் இந்த தவிர்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து ஒரு தைரியமா அவரு ஏன் ஃபேஸ் பண்ண மாட்டாரு?